ஆதியாகமம் 41:38ஆம் வசனம் தொடங்கி 40ஆம் வசனம் வரைக்கும் தெளிவாய் வாசிக்க கேட்க போகிறோம்.
அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான்.
நோக்கி,
பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் உன்னைப் போல விவேகமும் ஞானமுள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவார்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன் என்றான்.
இந்த பார்வோன் பாருங்க, பார்வோன் என்பது பெயர் அல்ல, அவங்க போஸ்டிங். எகிப்துல ராஜா வந்துட்டாருன்னா அவன் பார்வோன் என்று சொல்லி அழைக்கப்படுவான். அப்போ இந்த பார்வோனை பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வல்லமை நிறைந்தவன். இவனுக்கு ஒரு சொப்பனம் வருது, ஒருவனாலே அந்த சொப்பனத்தை விவரித்து சொல்ல முடியல. ஆனா இந்த கர்த்தருடைய ஆவியை கொண்ட யோசேப்பு அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை சொன்ன உடனே இவங்க எல்லாருக்கும் அதுக்கு முந்தின வசனம் 37ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், பார்வைக்கு எல்லாருடைய பார்வைக்கு நன்றாய் கண்டது என்று சொல்றாங்க. அந்த பார்வோன் கண்ட சொப்பனம் 14 மாடுகளை பார்க்கிறான். அதுல 7 பலவீனமும் அவலட்சணமானது, 7 ஆரோக்கியமானதும் புஷ்டியுமானது. அப்ப என்ன அர்த்தம்? 7 வருஷம் உங்களுக்கு நல்ல செழுமையான கொழுமையான வருடங்கள் இருக்கும், 7 வருஷம் பஞ்சமான வருஷங்கள் வரப்போகுது. அதனால நீங்க நல்ல ஆசீர்வாதமா இருக்கும்போது சேகரித்து வையுங்க, பஞ்ச காலத்துல அது உங்களுக்கு உதவியா இருக்கும் என்கிற ஆலோசனைய தேவன் இந்த யோசேப்பின் மூலமாய் கொடுத்தார். நல்லா கவனிக்கிறோம், எந்த இடத்துல வெளிப்பாடுகளை கர்த்தர் ஒரு கொடுத்தாருன்னா அவனுக்கு ஆண்டவர் ஞானத்தையும் அருளுவார். கையை மேலிட்டு ஆண்டவரே எனக்கு இந்த ஞானத்தை கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. இயேசுவே, give me the wisdom of God. எங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கட்டளையிடுங்க, ஊழியம் செய்ய, பரிசுத்தமாய் வாழ, அந்த ஜனங்களை நடத்த, ஆண்டவரே வேலைகளை செய்ய, அட்மினிஸ்ட்ரேஷன் செய்ய நல்ல ஒரு ஞானத்தை எங்களுக்கு கட்டளையிடுங்க, வெளிப்பாட்டை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தை லைவ்ல பார்க்கிற பிள்ளைகள் ஞானத்துக்காக ஜெபிப்பார்களானால் அவர்கள் மேலையும் இரக்கம் பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இப்ப பாருங்க, இந்த பார்வோனுக்கு ஆண்டவர் ரகசியத்தை யோசேப்பின் மூலமாய் வெளிப்படுத்தின உடனே இப்ப யோசேப்பை அவர் உயர்த்துகிறார், அதிகாரியாக உயர்த்துகிறார். தானியேலையும் கர்த்தர் உயர்த்துகிறார், யோசேப்பையும் கர்த்தர் உயர்த்துகிறார். இவர்கள் உயர்த்தப்பட்டது எதனால அப்படின்னா தேவன் அவர்களுக்கு கொடுத்த வெளிப்பாட்டினால இவர்களை கர்த்தர் உயர்த்தி. ஆமென், அல்லேலூயா. நல்ல கைய மேல அல்லேலூயா சொல்லிடுங்களேன், அல்லேலூயா.